ரைட்? அதில் ஒரு எம்ப்ளாயை நம்ம வேலைக்கு எடுக்கும்போது ஒரு 10,000 ரூபா சேலரி கொடுத்தோம் எடுத்தோம்னா மினிமம் அவங்ககிட்ட இருந்து 2 லட்ச ரூபா ஒர்க்கை வாங்கணும். அதை யார் சரியாக வாங்குறாங்களோ அவர் தான் ரியல் பிஸ்னஸ் ஓனர். 10,000 ரூபா கொடுத்து எடுக்கிறோம் அப்படின்னும் போது 2 லட்ச ரூபா அவங்கள்ட்ட இருந்து. இதுதான் நம்ம பண்ண வேண்டியது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, 2 மடங்கு 3 மடங்கு 5 மடங்கு அதெல்லாம் கட்டுப்படி ஆகுது. இப்போ இருக்கிற காம்படிட்டிவ் வேர்ல்டில் ஒரு மனுஷனிடம் இருந்து 20 மடங்கு திறமையை நம்ம எடுக்கணும். இந்த டர்ன் ஓவர் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா, இந்த 20xன்னு சொல்கிறேன், அந்த ஃபார்முலாவுக்கு பேர் 20x. இந்த ஃபார்முலா சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னா உங்கள் கம்பெனியோடைய டர்ன் ஓவரும் அதிகமாகும். சரியா? அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் வராது. கேபிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் கேபிட்டல் இருக்கும், ரன்னிங் கேபிட்டல் இருக்காது. அந்த மாதிரி நெருக்கடியான காலகட்டத்தில், கேஷ் ஃப்ளோ இல்லாத காலகட்டங்களில் ஒரு பிஸ்னஸில் எதிர்பாராத நெருக்கடி வரும்போது இந்த இடத்துல நான் மிகப்பெரிய ஆயுதமாக நான் யூஸ் பண்ணுறது கிராட்டிடியூட். இந்த கிராட்டிடியூட் பண்ணுறதால என்ன ஆகும் அப்படின்னு ஒரு